MYV3 குடும்ப உறவுகளுக்கு வணக்கம் நண்பர்களே. நமது MYV3 app எப்போதும் போல இன்று எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. ஊடகங்களிலும் மற்ற சேனல்களிலும் சொல்வதை நமது உறுப்பினர்கள் யாரும் நம்ப வேண்டாம். கூடிய விரைவில் நமது எம்டி சார் அவர்கள் வெளியில் வந்து அனைத்தையும் சரி செய்து நமது நிறுவனத்தை முன்பு இருந்ததை விட இன்னும் சிறப்பாக வழிநடத்தி செல்வார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுவரை உறுப்பினர்கள் நாம் அனைவரும் நமது எம்டி சார் அவர்களுக்காகவும் நமது மற்றும் நமது நிறுவனத்திற்காகவும் சற்று பொறுமை காக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கிறோம் என்று நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்னும் நம்ம ஆப் ஓடிக்கிட்டு இருந்தது, இது வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருந்தது. இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு மேலே சிறு சிறு தடங்கள் வந்தது. அதுக்கப்புறம் சுத்தமாக ஆப்பே ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்காக தெரியாமல் போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போது என்ன பண்ணுறது? நிறுவனத்தின் சைடு ஏதாவது அப்டேட் எதுவும் நடந்துச்சா அல்லது என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கிற விஷயத்தையும் நான் கேட்டிருக்கேன். இன்னும் நிறுவனத்தின் அஃபிஷியலாக எந்த ஒரு மெசேஜும் யாருக்கும் வரவில்லை. ஓகேங்களா? நான் நிறுவனத்தோட அத்தாரிட்டி போர்டு மெம்பர் தான். எனக்கும் அந்த தகவல் தெரியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நிறுவனத்தின் சைடு நான் கேட்டிருக்கோம். அந்த பதில் வந்தோடனே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இப்போதைக்கும் யாரும் பயப்பட வேண்டாம். நம்ம ஆப் ஓடலையே, நம்ம ஆப் ரன் ஆகலையே, நம்ம என்ன செய்கிறது, இது வரைக்கும் சீலிங் அடிச்சுட்டு இருந்தோம், அதை ஒன்று தான் நம்பிக்கையாக இருந்தது, அந்த நம்பிக்கையும் இப்போ போயிடுச்சு. இன்னும் எம்டி சார் வெளியே வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? இது வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இது நானும் கேட்கக்கூடிய கேள்வி தான். அது யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னா நம்ம நிறுவனத்தில் இருக்கிறவங்ககிட்ட தான் நீங்கள் கேட்கணும். அதை விட்டுட்டு வேறு சேனலில், சமூக வலைதளத்தில் எதுலேயுமே நீங்கள் கேள்வி கேட்டீங்க அப்படின்னா பதில் கிடைக்காது. ஓகேங்களா? நீங்கள் வந்து நம்ம கம்பெனியில் இருக்கீங்க, நம்ம கம்பெனியில் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. நம்ம கம்பெனி மூலியமாக தான் இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் நம்ம கம்பெனி சைடில் தான் கிடைச்சது. நம்ம இது வரைக்கும் அனுபவிச்சிருக்கோம். புதுசாக வந்தவங்க யாரும் பேனிக்காக வேண்டாம். தயவுசெய்து நம்ம எம்டி சார் வெளியில் வர வரைக்கும் அவர் உள்ளே போகும்போது அந்த வீடியோவை மறுபடியும் கேட்டு பாருங்கள். அவர் சொன்ன விஷயம் ஒரு இரு மாதங்கள் அடுத்து நான் வெளியே வந்துடுவேன். அதுக்கப்புறம் ரீஓப்பன் பண்ணி முன்பு இருந்ததை விட இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு அந்த வழிமுறைகள் எல்லாமே எனக்கும் தெரியும். அது என்ன பண்ணுற விஷயம் தெரியும். நான் வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் உள்ளே போயிருக்காரு. ஓகேங்களா? இப்போ வெளியில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உள்ளே தெரியுமான்னு கேட்டால் எல்லாமே தெரியாது. அதே நேரத்தில் கொஞ்சம் கூட தெரியாதான்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அவர் உள்ளேருந்து எந்த வீடியோவும் போட முடியாது, எந்த வீடியோவும் பேச முடியாது. பப்ளிக்கில் எந்த ஒரு ரெஸ்பான்ஸையும் கொடுக்கவும் கூடாது. இது சட்டத்திட்டத்தின் உட்பட்டு உள்ளது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நம்ம இது வரைக்கும் எத்தனையோ நாட்கள் வெயிட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இன்னும் ஒரு 20 நாட்கள் அல்லது 25 நாட்கள். செப்டம்பர் 5ஆம் தேதி அவர் உள்ளே போய் 60 நாள் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவர் வெளியே வந்துடுவார். அதுக்கு முன்னாடி ஒரு வேளை பெயில் கிடச்சி வெளியே வந்தாருன்னா நல்லது தான். எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ப அதிர்ச்சி தான். ஓகேங்களா? 16, 17, 18க்குள்ளே ஒரு இயரிங் வருது, அதில் வந்துருவாருன்னு எதிர்பார்க்குறோம். அப்படி வராத பட்சத்தில் கண்டிப்பாக எம்டி சார் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆகஸ்ட் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக வந்துடுவார், ரீஓப்பன் பண்ணுவார். அப்படி பண்ணும்போது நம்ம நிறுவனத்தில் இருக்கோமா அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள், புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம ஆப்பு ரன் ஆகிட்டு தான் இருந்தது. நம்ம டேட்டா சேவரில் இது எல்லாமே சேவ் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்காங்க. யாருமே எந்த ஒரு குழப்பம் அடைய வேண்டாம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களை நான் சந்திக்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நம்ம எம்டி சார் வெளியே வந்து ரீஓப்பன் பண்ணுவார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகேங்க சார், ரொம்ப நன்றி. பொறுமையாக கேட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. நான் நாளைக்கு அஃபிஷியலாக எந்த விஷயமா இருந்தாலும் நான் அந்த ஆப்லேயே உங்களுக்கு நான் தெரிவிப்பேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோவை உங்கள் டவுன்லைனில் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆப்பு வேலை செய்யலை, எனக்கு ஒர்க் ஆகலை, எனக்கு ஒர்க் ஆகலை நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுங்க. நம்ம எம்டி சார் வர்ற வரைக்கும் இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். இதையும் நம்ம வந்து கொஞ்சம் கடந்து போகணும். கடந்து போனால் நம்ம எதிர்காலம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த நிறுவனத்தில் நம்ம இருந்து நல்லபடியாக சக்ஸஸாக பண்ணோம் அப்படின்னா நம்ம லைஃப் வேறு மாதிரி வாழலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க சார்.
You can kill me, you thought you could get away, but you never, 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 never gonna get away. You can break me, you break me, you take me, you break me, you never, never, never gonna get away. No. Coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the yeah, coming with the yeah, coming, coming with the J, coming with the yeah, coming with the R and the J, Y, J. You can kill me, you thought never, never, never gonna get away. You can break me, you break me, you take me, you break me, you never, never, never gonna get away. You can kill me, you thought you could get away, but you never.